வணக்கம், வணக்கம், வணக்கம். நம்ம இப்போ எங்க இருக்கிறோம்னா, அண்ணாமலை நாதன் தெரு, மன்னார்குடியில் உள்ள Turf 50 Delta Pride. Quarterly exam leave வருது இல்லை, அதனால பார்த்தீங்கன்னா டர்ஃப் 50 டெல்டா ப்ரைடில் வந்து ஃப்ரீ செஷன். குழந்தைங்கள்லாம் போன வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருங்க, ஒரு 80-100 பேர் வந்து விளையாண்டுருப்பாங்க ஃப்ரீயாக. போன வாரம் பார்த்தீங்கன்னா கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொன்னாங்க அங்கே ஒர்க் பண்ணுறவங்க. ரொம்ப ஆர்வத்தோட பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லாம் வந்தாங்க. அதை விட ரொம்ப ஆர்வத்தோட குழந்தைகளோட அம்மா அப்பா வந்து அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க ஸ்போர்ட்ஸில். அது பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதுவும் டர்ஃப் 50 டெல்டா ப்ரைடை நம்பி குழந்தைகளை விட்டுட்டு போகிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். என்ன விஷயம்னா, இப்போ டர்ஃப் 50 டெல்டா ப்ரைடில் ஜூம்பா டான்ஸ், சிலம்பம், அப்புறம் கராத்தே, யோகா, இதுக்கெல்லாம் ஸ்பெஷலாக கோச்சஸ்லாம் வச்சு பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. நான் மக்கள்கிட்ட என்ன கேட்டுக்கிறேன்னா, நீங்கள் உங்கள் குழந்தைங்களை ஸ்போர்ட்ஸில் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ண சொல்லுங்கள். அது உண்மையிலேயே சொல்கிறேன், உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. கோச்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா மேல் கோச்சும் இருக்காங்க அண்ட் ஃபீமேல் கோச்சும் இருக்காங்க. நம்பகத்தன்மையாக சொல்கிறேன், தரமான கோச்சஸ்ங்க. இப்போ நீங்கள் இந்த விளாக் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அண்ணாமலை நாதன் தெருக்கு வரணும். வந்து டர்ஃப் 50 டெல்டா ப்ரைடு உள்ளே போயிட்டு அங்கே இருக்கிறவங்கள்ட்ட போயிட்டு என்னென்ன கேம் இருக்குது, என்ன இருக்குது எல்லாத்தையும் கேட்டு நல்லா விசாரிச்சுட்டு நீங்கள் உங்கள் பசங்களை ஒரு நல்ல கேமில் வந்து ஒரு தேர்ந்தெடுத்த வீரராக நீங்கள் கொண்டு வருவீங்கன்னு நம்பி இந்த வீடியோ விளாக் நான் பண்ணிட்டு இருக்கேன். நான் எப்போதும் டர்ஃப் 50க்குள்ளே போனேன்னு வைங்களேன், கிரிக்கெட் விளாண்டுட்டு அப்படின்னு அப்படியே பார்த்துட்டு அப்படியே வந்துருவேன். மோஸ்ட்லி கிரிக்கெட் விளையாட தான் பார்ப்பேன். ஆனால் இப்போ போனதும் என்னென்ன இருக்குன்னு பாருங்களேன். நான் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் நீங்கள் அதை பாருங்க, ஜாலியாக இருக்கும்.
Everybody listen to samba, bamba, rumba, tumba, tumba. Everybody grooving, shaking, moving, becoming naughty. Everybody going, going.
இதுதான் ஜூம்பா டான்ஸு. எனக்கே இது புதுசாக தான் இருந்துச்சு.
மாஸ்டர், சிலம்பம் கத்து கொடுங்க மாஸ்டர்.
சிலம்பம் கத்து கொடுக்கவா?
ஆமா மாஸ்டர்.
இந்த வீடியோ விளாக்ல பார்த்தீங்கன்னா கீழே ஒரு நம்பர் பிளிங்க் ஆகிட்டே இருக்குல்ல, அந்த நம்பருக்கு கால் பண்ணி டர்ஃப் 50 டெல்டா ப்ரைடுக்கு வாங்க மக்களே, என் மக்களே.